வணக்கங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 40 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. அளவான வயசு, பூரா நாட்டு மரங்க. காப்பெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லா காப்புங்க. மரத்துக்கு ஒரு 5 to 6 வயசு தான் இருக்குங்க. பாருங்கள், நல்லா காப்பு, நாட்டு மரம். உங்களுக்கு ரோடு ஃபேஸில் வந்துருங்க. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அருமையான லொக்கேஷனில் இருக்குங்க. ஆழியார் டேமுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஆழியார் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வருங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸில் உங்களுக்கு பூமி இருக்குதுங்க. கிணறு சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லொக்கேஷன், நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி இருக்கிறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஆழியார் பக்கம் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. மண் செம்மண் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மழையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஞ்சிட்ருக்கு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சீசனில் கிளைமேட் நல்லா இருக்குது. ஒரு அளவான வீடு எல்லாம் இருக்குதுங்க இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். மர வயசு கம்மிங்க. ரோடு ஃபேஸு, செம்மண் பூமி. இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தான் உங்களுக்கு ரோடு ஃபேஸு. பாருங்க, உங்களுக்கு ரோடு ஃபேஸும் நல்லா இருக்குதுங்க. பூமியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்குதுங்க. பச்சை பசேன்னு பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக காமிக்கிறேன். இந்த பூமியை நம்ம பார்க்கணும், பிடிக்கணும், பேசணும் அப்படின்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 96 291 96 32. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டயே பேசலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரோடு ஃபேஸில் இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆழியார் ரோடு, ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸ் ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 96 291 96 32. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக பேசிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அளவான வயசு, நல்ல காப்பு. பாருங்கள்.